அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை. இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். முடிந்தவரை எல்லா மக்களோடும் அமைதி நிறைந்த உள்ளத்தோடு வாழுங்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஏன் அமைதி நிறைந்த உள்ளத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார்? முதலாவதாக, இயேசு இந்த உலகத்திற்கு அமைதியின் அரசராக வந்தார் என்று ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அமைதியை இழந்து வாழ்ந்த இந்த உலகத்திற்கு அமைதியை தரவே இயேசு வந்தார். சமாதானத்தை இழந்து வாழ்ந்த இந்த உலகத்திற்கு சமாதானத்தை தரவே இயேசு வந்தார் என்று அந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. எனவே இயேசு இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த சமாதானத்தை உலகமெங்கும் எடுத்துச் செல்லுகிற சமாதானத்தின் தூதுவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றும், இயேசு இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த அமைதியை உலகமெங்கும் எடுத்துச் செல்லுகிற அமைதி புறாக்களாக, அமைதியின் தூதுவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். இரண்டாவதாக, நம்மோடு வாழுகிற மற்ற மக்களோடு சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடு நாம் வாழும் போதுதான் நம் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 25ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவதாக, நாம் அனைத்து மக்களோடும் சமாதானம் நிறைந்த உள்ளத்தோடு வாழும் போதுதான் ஒவ்வொரு நாளும் நாம் செலுத்துகிற காணிக்கைகளும் அதிகாலையில் கடவுளை நோக்கி நாம் செலுத்துகிற புகழ்ச்சி பலிகளும் நன்றி பலிகளும் கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 23, 24 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நாம் இந்த உலகில் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இந்த உலகத்தில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்கிற நாம் இந்த உலகில் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழித்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். நாம் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல் நாமும் இந்த உலகத்தில் நிறைவுள்ள மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்மை போல் இந்த உலகில் நாங்கள் நிறைவுள்ள மக்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் சாகும் தருவாயில் இருக்கிற எல்லா ஆத்துமத்தையும் உங்கள் பாதத்தில் சமர்ப்பித்து செபிக்கிறோம். அப்பா பிதாவே, சாகும் தருவாயில் இருக்கிற எல்லா ஆத்துமாக்களும் உம்முடைய இரக்கத்தினால் மீட்பு பெற்று விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.